ஏன்னா மக்களே, இன்னைக்கு சம்பவம் இருக்கு போலியே, தரமான சிறப்பான பல சம்பவங்கள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது கண் கூட. ஏன்னா திவ்யா கிட்ட இருந்து மொத்த விஷயத்தையும் பார்வதி கறந்து கறந்து கறந்துட்டாங்க. சரி, அதை வச்சே திவ்யா அடிக்கலன்னு போனா அந்த பொண்ணு திரும்ப கொடுக்குது அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா கமருதீனுக்கு தேவையான பல பல விஷயங்களை திவ்யா போய் அட்வைஸ் பண்ணது பார்க்க முடிஞ்சுச்சு. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஆனா திவ்யாவோட டார்கெட்ல லிஸ்ட் நம்பர் ஒன்ல திவாகரும் லிஸ்ட் நம்பர் டூல பார்வதி தான் இருக்காங்க அப்படின்றது தெல்ல தெளிவா புரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஒர்க்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணுங்க கைஸ். நீங்க போட்டா லைக் மூலியமா தான் வீடியோ பல பேருக்கு ரீச் ஆகும். ஸோ உங்க மூலியமா எனக்கு ஒரு ஹெல்ப்பா இருக்கும். மறக்காம போட்டுருங்க ப்ளீஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ காலையிலேயே அந்த வேக்கப் சாங் கமலா கல்லாட்டா அப்படின்ற வேக்கப் சாங் போட்டு முடிச்சோடனே பார்வதி அப்படியே திவ்யாவை கூப்பிட்டு போயிட்டு ஒரு மூலையில உட்காடுறாங்க. ஓகே ஓகே அப்போ வந்து சொல்றாங்க, இப்போ என்னன்னா பார்வதிக்கு வந்து இப்போ சொசைட்டி என்ன தப்பா பேசுவாங்கன்றது தான். வீட்டுல நீங்க அந்த மாதிரி சொசைட்டில தப்பா பேசக்கூடாத விஷயங்களை இந்த வீட்டுல பண்ணக்கூடாதுன்றது மொதல் விஷயம். அந்த கான்சியஸ் இருக்கணும். சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிற மக்களே, பார்வதி சொல்றாங்க இல்லையா, சொசைட்டி அப்படி பாக்குது இப்படி பாக்குதுன்னா அது நம்ம இங்க இந்த ஷோ இது இத்தனை நாள் இவ்வளவு நேரம் லைவ் போகுது இதெல்லாம் நடக்குதுன்னும் போது அதுல ஒரு டெக்கரமை மெயின்டைன் பண்ண வேண்டியது உங்களோட இது. அதை நீங்க மெயின்டைன் பண்ணாம விட்டுட்டு மத்தவங்கள பிளேம் பண்றது அது உங்களோட தப்பு தான் நான் சொல்லுவேனே தவிர்த்து. ஸோ அது எப்படின்னா கம்பல்சரி அப்படியே ரிவர்ஸ்ல திருப்பி கமருதீன் மேல போடுறது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சொப்பை சொசைட்டில என்ன தப்பா பேசுவாங்க, கான்சியஸா இருந்திருக்கணும், அந்த பாஸ் அந்த பாயிண்டை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. எல்லாத்தையுமே லவ்வா தான் இருந்துச்சு. There is a லிமிட்ல பார்வதி, எல்லாத்துக்கும் லிமிட் இருக்கணும்ல. ஸோ வீட்டில் உங்க வீடா இது, உங்க வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்க முடியுமா? ஸோ டிக்னிட்டி, உங்க அம்மா பார்த்தா எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி யோசிச்சிருப்பாங்கன்றது மட்டும் யோசிச்சு பாருங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க திவ்யா. உடனே இதை கேட்டுட்டு அந்த டைனிங் டேபிள் மேட்டர்லாம் கூட எப்படி இருக்குன்னும் போது பார்வதி சொல்றாங்க, அந்த டைனிங் டேபிள் மேட்டர் கூட நான் ஸ்டார்ட் பண்ணலன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டைனிங் டேபிள் மேட்டரை பார்வதி தான் எனக்கு தெரிஞ்சு அதை ஆரம்பிச்சதே. அப்படியே அந்த பார்வதி தான் அந்த டபுள் மீனிங் டைலாக்லாம் ஆரம்பிச்சதே எங்க கமருதீன் கிட்ட பார்வதி தான் முதல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே. அதை அப்படியே கமருதீன் மேல பழிய போறது நியாயம் இல்லை. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, தப்பு அப்படின்றது நடந்துச்சுன்னா தப்பை ஓன் பண்ணிக்கங்கன்ற. ஓன் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் குட் குவாலிட்டி. ஓன் பண்ணாம அடுத்தவங்க மேல பழிய போட்டீங்கன்னா என்னைக்குமே இது வந்து வெற்றிக்கான பாதியா இருக்காது. அடுத்தவனை ஏமாத்திட்டு அடுத்தவன் மேல பழிய போட்டு போனா நம்ம அங்க போய் எதுவுமே சாதிக்க முடியாதுன்றது தான் பாயிண்ட். ஸோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தப்பை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும், ஓன் பண்ணிக்கணுன்றது தான் நான் சொல்ல வர கருத்து. அதை பார்வதி எப்பவுமே தோத்தாலும் அடுத்தவங்க மேல பழிய போடுவாங்க, ஜெயிச்சா மட்டும் எடுத்துப்பாங்க. அது என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா இதுக்கான ரிவீட்டு எங்கேயாவது அடிக்கும் பார்வதிக்கு அப்படின்றது பார்க்க முடியும்ன்றது நான் நம்புறேன். ஏன்னா எப்பவுமே இதுதான் மக்களே. ஸோ அந்த வீட்டை பொறுத்தவரையும் உண்மையா நியாயமா இருந்தீங்கன்னா என்ன தப்பு பண்ணாலும் சரி, அதை தப்பெல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த வீடே உங்களுக்கு உதவி பண்ணும். இல்லைன்னா அந்த வீடே உங்களை வச்சு செய்யும் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்தது நீங்க உடனே இவங்க சொல்லிடுவாங்க கேம் பிளே இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். ஆனா நீங்க ஒரு விஷயத்த கிளியரா சூஸ் பண்ணிக்கணும், எதெல்லாம் இருக்கணுன்றதை க்ளோஸ் பண்ணிக்கங்க, இதெல்லாம் பண்ணிக்கங்க அப்படின்னும் போது இல்ல ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தோன்ற மாதிரி பார்வதி சொல்ல, சரி, கம்ஃபர்ட் ஜோன்லாம் இருந்தீங்க, ஸோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி போகணும். இந்த மூணு மாசம் தான் இந்த வீடு, உங்களுக்கு வேற ஏதாவது இருந்ததுன்னா வெளியே போய் கண்டினியூ பண்ணிக்க வேண்டியதானே, இங்கே ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு போறாங்க. ஓகே, இது பார்வதி திவ்யாக்குள்ள இருக்கிற கான்வர்சேஷன். அடுத்து திவ்யாவும் சாண்ட்ராவுமே டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டேன், பார்டர் லைன் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும், கண்டென்ட்டுக்காக சில பேர் இங்கே பண்றதெல்லாம் அவ பண்ணிட்டு இருக்கா, கண்டென்ட்னு நினைச்சா அவளும் பண்ணிட்டு இருக்கா, அது வெளியே வேற மாதிரி போயிருக்கு, அதை அவங்க பார்த்து பண்ணிருக்கணுன்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு நிறைய டிஸ்கஷன் போகுது. அப்ப வந்து என்ன பண்றாங்க, பார்வதி இது திவாகரை பத்தி திவ்யா சாண்ட்ரா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா, ஸோ அவரை பத்தி எனக்கு பெருசா இல்லை, பட் எனக்கு ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்தேன், வெளியே வீடியோலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தேன், அந்த தகுதி தராதரம்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கல. ஸோ நம்ம இந்த சொசைட்டில நிறைய விஷயங்கள் பிரேக் ஆகிட்டு வரும்போது அவர் திரும்ப வந்து அதை பண்ற மாதிரி எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி ஓப்பனா சொல்லிடுறாங்க திவ்யா. அவர் அந்த தராதரம் பத்தி பேசுறது, வெளியே ஒரு விஷயம் நடந்திருக்குல அதை பத்தி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்ட்டு இருக்காங்க. வெளி மேட்ரு வெளியே, அது வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்துடக்கூடாது. அதுல ஒரு உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க திவ்யா. என்னன்னா, வெளியே அந்த ஒரு இந்த வெளியே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து அவர் இங்க பேசுறாரு, அதை என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியலன்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. அதை வந்து என்னால அக்செப்ட் விட மாட்டேன், நானு அதை ஏத்துக்க விட மாட்டேன், அதனால தான் நேற்று அவர் வீட்டை விட்டு வெளியே போட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் கேம்ல நடக்கிறத வச்சு சொல்றது நியாயம், ஆனா வெளியே இருக்கிற விஷயத்த எடுத்துட்டு வரக்கூடாது என்னோட ஒப்பீனியன்ல, அதை எடுத்துருக்க வேண்டாம் திவ்யா தரப்புல இருந்து. ஸோ அது வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்காது அப்படின்றது தான். இதே ஆதிரி மேட்ரு ஃபயர் விட்டோன்னு நான் தான் இந்த அது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நடக்கிறத வச்சு பேசலாம். வீட்டுக்குள்ள அப்படி பேசும்போது அது பல இடத்துல அவர் பேசியிருக்காரு, நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. அவர் ஒரு சில இடத்துல வாட்சி போன்ற போது அதை பேசியிருக்கார். அதை தாண்டி அந்த படிப்பை வச்சு ஏற்றத்தாழும் அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்காத நபர் திவாகர் இல்லை என்றதை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வீட்டுக்குள்ள பல இடங்கள்ல பாக்குறாருன்றதை நம்மளே ஆணித்தனமாக பார்த்திருக்கோன்றதால அந்த இடத்துல திவ்யா சொல்ற பாயிண்ட் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, இன்னொரு பக்கம் அந்த நீங்க என்ன ஸ்டார் மாதிரி ரீக்ரியேட் பண்றீங்களா, இதெல்லாம் பண்றீங்களா அப்படின்ற சில கேள்விகள் கேட்கும்போது அதுக்கு இவர் மாத்தி பதில் சொல்ல, அதை நீங்க கர ரீக்ரியேஷன்னா அதே மாதிரி பண்ணணுன்ற மாதிரி ஒரு சின்ன வாக்குவாதம் திவ்யாவுக்கும் வாட்டர் மெலனுக்கும் போச்சு. அது பெருசா ஒரு டிபேட்டே தேவையில்ல, பட் சின்னதா ஒரு விஷயமா போயிட்டு இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்தா ஒரு பக்கம் கமருதீன் கிட்ட வராங்க. கமருதீன் கிட்ட வந்து ஓப்பனா சொல்லிட்டாங்க, இந்த பார் கமருதீன், நீ இப்பெல்லாம் சோகமா இருக்காத, இது இந்த மாதிரி இருக்காத போது இல்ல அடி மேல அடி விழுது நான் என்ன பண்றது அப்படின்னும் போது நீங்க நிறைய விஷயங்கள் மனிப்புலேட் பண்ணிருக்கேன்னு பார்வதி சொல்றாங்க. நீங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயங்கள் உங்க மேலேயும் தப்பு இருக்கு, அவங்க மேலேயும் தப்பு இருக்கு, ரெண்டு பேர் மேலேயும் ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் அப்படின்றத திவ்யா சொல்றாங்க. அதைத்தான் நம்மளும் சொல்லிட்டு இருந்தோம். ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, ஒருத்தரை பிளேம் பண்ண முடியாது அப்படின்றதான் நான் பாயிண்ட். அது ரெண்டு பேர் மேலேயும் தப்பை மட்டும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும். இதுல இவன் ஏத்துக்கிறான் தப்பை, இவன் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறான், அவங்க மேலேயும் என் மேலேயும் தப்பு இருக்குன்னு கமருதீன் ஏத்துக்கிறான். ஆனா எங்க பார்வதி மேல முரண்படுறேன்னா, இதே பார்வதி கம்ப்ளீட்டா அவன் மேல பழிய போட பாக்குறாங்க, அதுதான் என்னால ஏத்துக்க முடியல. சோ இவன் ரெடி என்ன அந்த தப்பை சரி பண்ணணும், என்ன பண்ணலான்ற ஒரு முனைப்பு இருக்கு. ஆனா பார்வதி கிட்ட அந்த முனைப்பும் இல்லை. அவங்களோட இமேஜ் எவ்வளவு டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, வேஸ்டா போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்களே, அது கண்டிப்பா கொஞ்சம் கஷ்டமா தான் மக்கள் இருக்கு. அப்ப சொல்றான், ஏன்னா என் பக்கம் தப்பு இருக்கு, இதெல்லாம் இருக்கு, வெளியே போய் பண்றது கூட நீங்க லவ்ன்றது இந்த வீட்டுக்குள்ள ஒரு லிமிட்டோட பயன்படுத்திக்கலாம், நீங்க வெளியே போயிட்டு இப்படிலாம் பண்ணலாம், ஆனா இங்க பண்ண முடியாது, உங்களோட பிரைவேட் ஸ்பேஸ் இந்த மாதிரி நீங்க பண்றது பிரச்சனை இல்லைன்ற மாதிரி திவ்யா ஓப்பனாவே சொல்லிடுறாங்க. இல்ல இப்ப நான் என்ன பண்ணுவோம், கேமரா முன்னாடி போய் சாரி கேட்கவா மன்னிப்பு கேட்கவா அப்படின்ற மாதிரி கே சொல்றாங்க. இவர் கேட்கிறார் கமருதீன். உடனே திவ்யா சொல்லிடுறாங்க, அதெல்லாம் இல்ல, உங்களோட செயல் மூலியமா ப்ரூவ் பண்ணுங்க, நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்க, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். ஸோ இந்த வீட்டுல யாருமே இங்க பர்ஃபெக்ட் கிடையாது, தப்பு பண்றது எதார்த்தம், ஆனா அந்த தப்பை நம்ம எப்படி மாத்திக்கிறோன்றதான் முக்கியன்ற மாதிரி திவ்யா அட்வைஸ் சொல்லிட்டு இவர் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. இங்க தூக்கம் இல்ல, சாப்பாடு இல்லை, இதெல்லாம் இல்லை, என்ன தூக்கம் இருந்தாலும் சரி, என்ன சாப்பாடு இல்லைனாலும் சரி, நம்மளோட வார்த்தைகள் நமக்கு முக்கியமா இருக்கணும், அதை கான்சியஸா இருந்திருக்கணும், அது உங்களோட தப்புன்றதையும் சொல்லிட்டாங்க. அடுத்து இல்ல நான் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வந்தேன், அதுவா இருந்தாலும் நீங்க தெளிவா இருந்திருக்கணும் இல்லைங்க, நீங்க தானே அங்க விட்டீங்க, அடுத்தவங்களை எப்படிங்க பண்ண முடியும், நீங்க பண்ணதுக்கு நீங்க தானே பொறுப்பே இருக்கணும்ன்ற மாதிரி ஓப்பன் அடிச்சு விட்டாங்க திவ்யா. இது தேவையான அட்வைஸ் தான் கமருதீனுக்கு, அது அழகா போய் சேர்ந்துருக்கு. அதை மாத்துறதுக்கான முயற்சியில் கமருதீன் ஈடுபடுறாரா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா நேரா போயிட்டு பார்வதி அங்க மேக்கப் போட்டிருக்கும் போது என்ன சாப்பிடலையா, உண்ணாவிரதம் போராட்டமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாங்க. விட்ட உடனே அது எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படின்னும் போது, இல்லைங்க நீங்க காலையிலையும் தூங்கல, இப்பயும் அந்த விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னும் போது, அப்பெல்லாம் நான் ஃபீல் பண்ணலங்க, கொஞ்சம் வருவேன், நான் மேக்கப் போட்டிருக்கேன் அப்படின்னும் போது, நீங்க எங்க அம்மா ஃபீல் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க, நீங்க பேசாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு பார்வதி சொல்ல, உடனே திவ்யா நானா வந்து பேசல, நீங்களா வந்து என் கேட்டீங்க, நீங்களா வந்து கேட்டதால தான் நான் சொன்னேன், இல்லைன்னா நான் சொல்லியிருக்கிற ஐடியாவிலே இல்லை, ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்க, கடைசியா அந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்கன்னு நான் தான் ஸ்டாப் பண்ணேன், இப்போ நீங்க தேவையில்லாம பண்ணாதீங்கன்ற மாதிரி திவ்யா திரும்ப கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே திவ்யா மேல திருப்பி விடலான்னு பார்வதி பார்த்தாங்க. என்னன்னா இவங்க பார்வதியா வந்து கேட்டாங்க, அவங்க ஒரு விஷயத்த ஃபேமிலிலாம் பாக்குறாங்களே, உங்க அம்மா பார்த்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாருங்க தான் சொன்னாங்களே தவிர்த்து வேற எதுவுமே மீன் பண்ணல. ஆனா நீங்க வந்து எங்க அம்மாவை பத்தி இப்படி சொல்றீங்களே அப்படி சொல்றீங்களேன்ற மாதிரி பார்வதி எடுத்துக்க உடனே அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க கேட்டன்றதால தான் சொன்னே தவிர அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான், அதுக்கு தான் நான் சொன்னேன். இப்பயும் ஒரு கன்சர்ன்ல தான் உங்களுக்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், ஏன்னா காலையிலேயே தூங்காம உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்பயும் உட்காந்துட்டு இருக்கீங்க, ஆனா அதை இப்படிலாம் நீங்க பண்ணாதீங்க, இதுதான் என்னோட இதுவு, நீங்க கேட்கலாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன்ற மாதிரி தெளிவா அங்க ஒரு க்ளோஷர் வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க பார்வதிக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் திவ்யா எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இந்த ஒரு விஷயத்த வச்சு அவங்க எடுத்துன்னு வந்து என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாலோ என்னை திரும்ப அடிக்க ஆரம்பிச்சாலோ நான்லாம் சும்மா விட மாட்டேன் செய்வேன்ற மாதிரி திவ்யா பேசுறாங்க. சாண்ட்ரா சொல்றாங்க, பார்வதியை பொறுத்தவரை நேற்று எல்லா இன்ஃபர்மேஷன் கேட்டு வாங்கிட்டா, இப்ப போயிட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு திரும்ப அடிப்பா அப்படின்றது அதுதான் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு. அடிக்கிட்டோம், இந்த விஷயத்துல கமருதீன் மேட்டர் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துன்னு வந்தாங்கன்னா நான் டீல் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திவ்யாவும் இருக்காங்க. சபா சரியான பொட்டி அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். Bye guys.